ஓம் சக்தி. ஒரு முகம் சுளிக்கும் ஒரு செய்தியை உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். கேள்விகள் கேட்காமல், என்ன நடக்கப் போகிறதோ என்று குழம்பாமல் நான் சொல்வதை மட்டும் தெளிவாக கேள். வாழ்க்கையில் எதை யார் விதைக்கிறார்களோ அதைத்தான் அறுவடையும் செய்ய முடியும். நான் தவறே செய்யாதவன் என்று யாருமே இங்கு சொல்ல முடியாது. தவறுகள் செய்வது மனிதனின் இயல்புதான். அந்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மீண்டும் அந்த தவறு நடக்காமல் பார்த்து கொண்டால் அவனை கர்மா பின்தொடராது. ஆனால் தவறு என்று தெரிந்தும் மீண்டும் மீண்டும் பிழைகளை செய்து கொண்டே இருந்தால் எந்த தெய்வமாக இருந்தாலும் விட்டுவிட்டு வேடிக்கை பார்க்காது. தவறு செய்தவன் பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்துத்தான் ஆக வேண்டும். நீ தவறுகள் செய்யவில்லை என்று என்னிடம் கூறாதே. நீயும் பிழைகள் செய்திருக்கிறாய். வாழ்க்கையில் உன்னுடைய நேரங்களிலும் பல பிழைகள் நடந்திருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று, தவறு செய்துவிட்டேன் என்று மனதளவில் நீ வருத்தப்படுவாய் எப்போதும். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கவில்லை என்றாலும் ஒரு பிரச்சனையால் உன் தலை உருண்டிருக்கிறது. உன்னுடைய தலை அங்கே உருண்டு கொண்டிருக்கும் நேரம் நீ அதை நினைத்து வருத்தமும் பட்டிருக்கிறாய். எப்படி என்னால் இந்த தவறு நடந்தது? நான் வேண்டுமென்றே செய்யவில்லையே, தப்பி தவறி இப்படி நடந்து விட்டதே, எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று தெய்வத்திடம் நீ மன்னிப்பும் கேட்டாய். அப்படிப்பட்ட ஒரு விஷயமும் உன் வாழ்வில் நடந்திருக்கிறது. ஆனால் தெய்வம் உன்னை மன்னித்த காரணம் என்ன தெரியுமா? திரும்பவும் இந்த தவறு நடக்காது என்ற நம்பிக்கையில். ஆனால் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன், அந்த தவறை நீ மீண்டும் ஒரு முறை கூட செய்யவில்லை. அதனால் தான் வாழ்க்கையில் உன்னை எந்த பாவமும் துரத்தாமல் இருக்கிறது. அப்போது யாரை பற்றி பேசுகிறீர்கள் தாயே என்று கேட்கிறாயா? அன்பு பிள்ளையே, உயிர் மட்டுமே உடலில் நிற்கப் போகிறது. மற்ற அனைத்து செயலையும் இழக்கப் போவது யார் தெரியுமா? இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன் செவிகளில் நீ கேட்கப் போகிறாய். அன்பு குழந்தையே, அனைத்தையும் செயலிழந்து நரக வாழ்க்கையை வாழப்போகிறான் ஒருவன். அவன் ஆதி முதல் அந்தம் வரை பிழை செய்தவன், பிழையை மட்டுமே செய்தவன், வஞ்சகத்தை கொடுத்தவன், தீய சக்திகளை ஏவி விட்டவன், பாடுகளை அதிகமாக சுமக்க வைத்தவன், ஒவ்வொருத்தரின் கண்ணீரும் ஓடும் நதியாக மாறியிருக்கிறது. பழி பாவங்களுக்கு சம்பந்தப்பட்ட இவன் உயிரை மட்டும் வைத்துக் கொண்டு நரக வாழ்க்கை வாழப்போகிறான். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவன் யார் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். தங்கமே, இதுவெல்லாம் உன் வாழ்க்கைக்கு ஒரு பாடம்தான். கெடுதல் செய்தால் உடனுக்குடன் பலன் அனுபவிக்கும் வாய்ப்பை இப்போதெல்லாம் இங்கேயே பெற்று விடுகிறார்கள். முன்பெல்லாம் நீ செத்தால் நரகத்திற்கு போவாய் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது வாழும் போதே நரகத்தை காட்டப் போகிறேன் நான் ஒருவனுக்கு. இது என்னால் முடியாது என்று நினைக்கிறாயா? முடித்து காட்டுகிறேன் பார். மனதளவில் நீ வருத்தப்பட்டாலும் இவன் செய்த பாவத்திற்கு இது தகுந்ததுதான் என்று உன் வாயால் சொல்லப் போகிறாய். அப்படிப்பட்டவன் உன் குடும்பத்திற்கு நெருக்கமானவன். அவனுடைய பாவ மூட்டையில் உன்னுடைய பாவமும் அதிகமாகவே சேர்ந்திருக்கிறது. அனைத்துக்கும் சேர்த்து வைத்துத்தான் அவன் அனுபவிக்கப் போகிறான். உன்னுடைய குடும்பத்தோடு நீயும் சென்று அவனை நலம் விசாரிக்கத்தான் போகிறாய். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இது நடந்தே தீரும். அன்பு பிள்ளையே, அவன் அனுபவிக்கும் நரக வேதனையிலிருந்து அவன் செய்த பாவக்கணக்கை அவன் அனுபவிக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் ஒளிரப் போகிறது. ஏனென்றால் அவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்று நீ கேட்கலாம். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனையில் முக்கால் பாகம் அவனுடையதாகத்தான் இருக்கிறது. எதிர்மறை சக்திகள் அவனை பாதித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் போய் உன்னுடைய நலனை திரும்ப அனைத்தையும் பெற்றுக்கொள்வாய். இழந்த அத்தனையும் பெற்றுக்கொள்வாய். இப்போது இருக்கும் நிலை மாறி நல்ல நிலை உருவாகப் போகிறது. உன் எதிரிகளுக்கு முன்னால் வெற்றி பயணத்தை தொடங்கப் போகிறாய். என் வார்த்தை சத்திய வாக்கு என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால், நான் சொல்வது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால், உன் அன்னைக்கு உன் அன்போடு சேர்த்து உன் நம்பிக்கையையும் சேர்த்து காணிக்கையாக கொடு. ஓம் சக்தி. நன்றி.